உள்ளாடை உலகில் ஒரு வரப்பிரசாதம் சுபிராஜ் கார்மெண்ட்.
Tiruppur P N road Boyampalayam Sri Ranga நகரில் தரம், நம்பிக்கை, நாணயம் என்ற தாரக மந்திரத்துடன் கடந்த முப்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் சுபிராஜ் கார்மெண்ட்ஸ் நிறுவனம் சார்பில் சுபிராஜ் ட்ரங்க்ஸ் மற்றும் பனியன் ரகங்களும், அந்நிறுவனம் சார்பில் எஸ் ப்ரோ பெயரில் பனியன் ட்ரங்க்ஸ், பேண்ட்ஸ், ஸ்லிம் கிட்ஸ், வேஷ்டி சட்டை மற்றும் லெகின்ஸ் ஆகியவை பத்து வண்ணங்களில் தயாரிக்கப்படுகிறது. மிக நேர்த்தியான அனுபவமிக்க ஆட்களை கொண்டு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அழகுக்கு அழகு சேர்க்கும் வகையில் தமிழகம் முழுவதும் பல வண்ண நிற ஆடைகளை உற்பத்தி செய்து விற்பனையில் சாதனை படைத்து வருகிறது. சுபிராஜ் உள்ளாடை நிறுவனம் உற்பத்தி செய்யும் அனைத்து ரகங்களும் மிருதுவான பருத்தி நூலிழையினை கொண்டு தயார் செய்யப்பட்டு பனியன் தொழிலில் உள்ள வல்லுநர்களை கொண்டு வடிவமைத்து விற்பனை செய்யப்படுகிறது. நூல் நிட்டிங் பயோவாஸ் மூலம் டையிங் செய்து காம்பேக்டிங், கட்டிங் ஃபைகள், பேக்கிங் அனைத்தையும் உரிமையாளர் முருகேசன் பார்வையில் சிறந்த முறையில் வாடிக்கையாளர்களுக்கு தடையின்றி கிடைக்கும் வகையில் விற்பனைக்கு அனுப்பப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள பண்டிகை காலம் மட்டுமின்றி கேரளாவில் ஓணம், கிறிஸ்துமஸ், ரம்ஜான், பக்ரீத் போன்ற பண்டிகை காலங்களிலும், கர்நாடகாவில் தசரா பண்டிகை, ஆந்திராவில் பொங்கல், ரங்கோலி போன்ற பல்வேறு பண்டிகைகளுக்கும் பல வண்ண டிசைன்களை நேர்த்தியாக தரத்துடன் தயாரிக்கப்பட்டு வாடிக்கையாளர்களின் எண்ணங்களுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டு விற்பனை செய்வதால் வாடிக்கையாளரின் அமோக வரவேற்பை பெற்று உள்ளாடை உலகில் சுபிராஜ் நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக வழங்குகிறது. வாடிக்கையாளர்களின் அமோக வரவேற்பை பெற்று உள்ளாடை உலகில் சுபிராஜ் நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக விளங்குகிறது. மேலும் மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேசம் மாநிலங்களிலும் விரிவுபடுத்தப்படுவதாக.
உள்ளாடை உலகில் ஒரு வரப்பிரசாதம் சுபிராஜ் கார்மெண்ட்ஸ். திருப்பூர் பி என் ரோடு போயம்பாளையத்தில் ஸ்ரீ ரங்கா நகரில் தரம், நம்பிக்கை, நாணயம் என்ற தாரக மந்திரத்துடன் கடந்த முப்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் சுபிராஜ் கார்மெண்ட்ஸ் நிறுவனம் சார்பில்.